இந்தியாவில் ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்ற முதல் ராணி என்ற பெருமையை பெற்றவர் சிவகங்கை சீமையின் ராணி வீரமங்கை வேலுநாச்சியார். இளம் வயதிலேயே குதிரையேற்றம், வாள்வீச்சு, களரி உள்ளிட்ட போர்க்கலைகளில் சிறந்து விளங்கிய வேலுநாச்சியார் அவர்கள் ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டு சிவகங்கை சமஸ்தானத்தை ஆண்ட மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து சிவகங்கை சீமையின் ராணியானார். ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து இரண்டாம் ஆண்டு ஆங்கிலேயர்களின் படையெடுப்பால் கணவரை இழந்த வேலுநாச்சியார் அவர்கள் நாட்டை மீட்டெடுக்க மைசூர் அரசர் ஐதர் அலியின் படையுதவிகளுடன் தனது படைத்தளபதிகளான மருது சகோதரர்கள் மற்றும் வீரத்தாய் குயிலி ஆகியோருடன் இணைந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார். ஏழு ஆண்டுகள் தொடர்ந்து போரிட்டு ஆங்கிலேயர்களை வீழ்த்தி ஆயிரத்து எழுநூற்று எண்பதாம் ஆண்டு சிவகங்கை சீமையை மீட்டெடுத்து சரித்திரம் படைத்தார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு இழந்த மண்ணை மீண்டும் மீட்டெடுத்த இந்த வீரமங்கையை இந்நாளில் நினைவு கூர்ந்து போற்றி வணங்குவோம்.